இந்திய கிரிக்கெட் அணி தற்போது ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் ஆடி வருகிறது. இதில் முதல் இரு ஆட்டங்களில் இரு அணிகளும் தலா ஒரு வெற்றி பெற்றிருந்தன. இரு அணிகளுக்கும் இடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டி பிரிஸ்பேனில் நடைபெற்று வந்தது. மழையால் பாதிப்புக்கு உள்ளான இந்த ஆட்டம் இன்று டிராவில் முடிந்தது. இந்த போட்டி டிராவில் முடிந்தவுடன் சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ரவிச்சந்திரன் அஸ்வின் ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். ஓய்வு பெற்ற அஸ்வினுக்கு பல்வேறு தரப்பினரும் தங்களது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் ஓய்வை அறிவித்த அஸ்வினுக்கு ஆஸ்திரேலிய கேப்டன் பேட் கம்மின்ஸ் நினைவு பரிசு வழங்கியுள்ளார். ஆஸ்திரேலிய வீரர்களின் கையொப்பம் அடங்கிய ஜெர்சியை அஸ்வினுக்கு பேட் கம்மின்ஸ் வழங்கியுள்ளார். ஓய்வு பெற்ற அஸ்வின் வீரர்கள் அறையில் கடைசியாக உணர்ச்சி வசப்படும் வகையில் சக வீரர்களுடன் பேசினார். அப்போது அஸ்வின் கூறியதாவது: உண்மையை சொன்னால் குழு கூட்டத்தில் பேசுவது எளிது. நான் அதை வெளிப்படுத்தவில்லை என்றாலும் இது மிகவும் உணர்ச்சி வசப்பட்ட தருணம். ரோஹித் சர்மாவுக்கு நன்றி, விராட் கோலிக்கு நன்றி, கௌதம் கம்பீருக்கு நன்றி. இன்று நான் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளேன். இந்த தொடரில் விளையாடுவதற்காக முதன்முறையாக ஆஸ்திரேலியாவுக்கு வந்துள்ளதாக உணர்கிறேன். எல்லா மாற்றங்களையும் நான் பார்த்துள்ளேன். ராகுல் டிராவிட் அணியிலிருந்து விடை பெற்றுள்ளார். சச்சின் தெண்டுல்கர் விடை பெற்றுள்ளார். நான் சொல்வது உண்மை தோழர்களே, ஒவ்வொருவருக்கும் நேரம் வரும். இது உண்மையான என்னுடைய நேரம். நான் இதை முழுமையாக ரசித்தேன். நான் சிறந்த நட்பை கட்டமைத்தேன். குறிப்பான கடந்த 4 முதல் 5 வருடங்களில் அன்புடன் விளையாடி வரும் என்னுடைய சில சக வீரர்களை விட்டுச் செல்கிறேன். கடந்த 4 ஆண்டுகளில் கடந்து செல்லும் ஒவ்வொரு தருணத்திலும் அவர்களின் உறவை நான் எவ்வளவு மதிக்கிறேன் என்பதையும் ஒரு வீரராக அவர்களை எவ்வளவு மதிக்கிறேன் என்பதையும் உணர்ந்திருக்கிறேன். எனக்கு ஒரு நல்ல நேரம் கிடைத்துள்ளது. இவ்வாறு அஸ்வின் தெரிவித்துள்ளார். மேலும் நான் வீடு திரும்ப விமானத்தில் செல்வேன். ஆனால் மெல்போர்னில் நீங்கள் எவ்வளவு சிறப்பாக செயல்படுகிறீர்கள் என்பதை பார்க்க நான் காத்திருப்பேன். சச்சின் டெண்டுல்கர், சுனில் கவாஸ்கருக்கு நிகராக அஸ்வினும் இந்திய கிரிக்கெட்டின் ஜாம்பவான் என்று முன்னாள் கேப்டன் கபில் தேவ் பாராட்டியுள்ளார். இது குறித்து சமீபத்திய பேட்டியில் கபில் தேவ் பேசியது: இந்தியாவின் மகத்தான ஒருவர் விடைபெற முடிவெடுத்ததை பார்த்து நான் ஆச்சரியமடைந்தேன். அவருடைய முகத்தில் வலியை பார்த்தது சோகம். சச்சின் டெண்டுல்கர் அல்லது சுனில் கவாஸ்கரின் தரத்திற்கு நெருக்கமாக ஒருவர் வருவார் என்று நாங்கள் எப்போதும் நினைத்ததில்லை. அப்படிப்பட்ட அஸ்வின் இங்கிருந்து சென்றுள்ளார். நான் அங்கே இருந்திருக்க விரும்புகிறேன். அங்கே இருந்திருந்தால் அவரை நான் இப்படி செல்ல விட்டிருக்க மாட்டேன். அவரை நான் நிறைய மரியாதை மற்றும் மகிழ்ச்சியுடன் அனுப்பியிருப்பேன். அதற்கு அவர் தகுதியானவர். அவருடைய மிகப்பெரிய பங்களிப்பை யாரும் நிரப்ப முடியாது என்று கூறினார். வெஸ்ட் இண்டீஸ் மகளிர் அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 3 T20 மற்றும் 3 ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடி வருகிறது. இதில் முதல் T20 போட்டியில் இந்தியாவும் இரண்டாவது T20 போட்டியில் வெஸ்ட் இண்டீஸும் வெற்றி பெற்றது. இந்நிலையில் இரு அணிகளுக்கும் இடையேயான மூன்றாவது T20 போட்டி நேற்று மும்பையில் நடைபெற்றது. இதில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய மகளிர் அணி 20 ஓவர்கள் முடிவில் 4 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 217 ரன்கள் எடுத்தது. இதையடுத்து 218 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய வெஸ்ட் இண்டீஸ் 20 ஓவர்கள் முடிவில் 157 ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதன் மூலம் வெஸ்ட் இண்டீஸை 60 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்திய மகளிர் அணி வெற்றி பெற்றது. மேலும் 3 போட்டிகள் கொண்ட T20 தொடரை 2-1 என்ற புள்ளி கணக்கில் கைப்பற்றியது. இரு அணிகளுக்கும் இடையேயான முதல் ஒருநாள் போட்டி நாளை மறுதினம் நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அஸ்வின் ஓய்வு பெற்றது வருத்தம் அளிக்கிறது என இந்திய அணி முன்னாள் வீரரான அனில் கும்ப்ளே தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் கூறியதாவது: அஸ்வின் இந்தியாவிற்கு சாம்பியன் பந்துவீச்சாளராகவும் சாம்பியன் ஆல் ரவுண்டராகவும் இருந்திருக்கிறார். அவர் தனது கிரிக்கெட் வாழ்க்கையில் ஒரு மேட்ச் வின்னராக பல வெற்றிகளை இந்திய அணிக்கு பெற்றுத் தந்துள்ளார். அந்த மாதிரியான எதிர்பார்ப்பை தினம் தினம் சுமந்து கொண்டிருப்பது அவ்வளவு எளிதல்ல. அதை அவர் வாழ்க்கை முழுவதும் சரியாக செய்திருக்கிறார். நிச்சயமாக இந்திய அணி அவரை தவறவிடும். எனது சாதனையை டெஸ்டில் 619 விக்கெட்டுகள் அஸ்வின் முறியடிப்பார் என்று எதிர்பார்த்தேன். அதை பார்க்க விரும்பினேன். ஆனால் அவர் ஓய்வு முடிவை அறிவித்துள்ளது எனக்கு ஏமாற்றத்தை அளித்துள்ளது. உங்களின் இரண்டாவது அத்தியாயத்துக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இது முதல் அத்தியாயத்தைப் போலவே புகழ்பெற்றதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நிச்சயம் உங்களை விரைவில் நேரில் சந்திக்கிறேன். இவ்வாறு அவர் கூறினார்.